வணக்கம் மக்களே, welcome to the whistle போடு மச்சான் csk Fan Podcast. என் பேர் கார்த்திக், கூட இருப்பது வந்து தீபக் ஸ்ரவன் அண்ட் பாலாஜி குருராஜன். நாங்க பேச போறோம் அபவுட் csk முதல் மேட்ச். அது வந்து அஃப்கோர்ஸ் நம்ம சேப்பாக்ல ஆடின மேட்ச். போன வருஷம் நம்ம வந்து அந்த ஐபிஎல் ஃபைனல் முடியறச்சு தோனி சொன்னார் வந்து my last game will be at Chepauk அப்படின்னு சொல்லி. ஸோ ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட, உங்களுக்கு எவ்வளவு எதிர்பார்ப்பு இருந்தது அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறச்சு தீபக்?
Yeah, I was very excited. முக்கியமா நம்ம ருத்துராஜ் கேப்டன்சி வந்து ரொம்ப கீனா இருந்த பாக்குறதுக்கு. தோனி ஹேண்ட் ஓவர் பண்ணதே பயங்கர ஷாக். அது ரெக்கவர் ஆகிறதுக்கே ஒரு 2 நாள் ஆச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் when Ruturaj started and the game was actually going in RCB's way, I thought சரி ஏதோ கொஞ்சம் கோளாறு இருக்குமோன்னு. But the way Ruturaj pulled it back and the way our team batted gives us a lot of hope. I think நம்ம கொஞ்சம் confidence is back.
right. In fact அந்த பீரியட் சொன்னால இந்த மாதிரி rcb வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் ஆச்சுன்னு. எனக்கு இன்ஃபேக்ட் 2020 அண்ட் 2020 தானே நம்மள பீட் பண்ணாங்க ஷார்ஜால வந்து. அவங்க முதல் பேட்டிங் ஆடுவாங்க, அவங்க ஏபியோட சேர்த்து 170 180 அடிச்சிருவானுங்க வந்து. ஸோ இது எங்க அந்த மாதிரி ஆயிட போறதுன்னு ஒரு பயம் இருந்தது. ஏன்னா அந்த சீசன் தான் csk க்கு வந்து சடனா வந்து காலு வகையில உடம்பு என்ன உடம்புல ஒரு ஒரு பார்ட்டு வேலை செய்யாது, அப்பதான் தெரிஞ்சுது csk கூட இப்படி ஆகுமான்னு சொல்லி. ஸோ 3 overs 33 இருக்கும்போது எனக்கு அந்த பயம் கண்டிப்பா இருந்தது. பட் அதுக்கப்புறம் ருத்துராஜ் கைக்வாட் வந்து கொஞ்சம் போலிங் சேஞ்சஸ்லாம் பண்ணி அவனுக்கு வந்து என்ன சொல்ற, முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்தான். முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து அதுக்கப்புறம் இன்னொரு ஓவர்ல 2 விக்கெட் எடுத்தான். எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு முஸ்தபிசுர் போலிங் போட்டது அந்த ஒரு பாட்டு தான் எனக்கு தெரிஞ்சு rcb மொமெண்டம் எடுத்துன்னு வந்தது வந்து. ஏன்னா 3 ஓவர் 30 அடிக்கிறச்சே நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னடா இவனுக்கு இப்படி அடிக்கிறாங்களேன்னு இருந்தது வந்து.
Sure.
அதுக்கப்புறம் 3 wicket, in fact I think ஒன்று ஃபாஃப் எடுத்தான். அதுக்கப்புறம் விராட் கோலி என்ன சொல்றது பவுண்டரியில கேட்ச், அதுக்கப்புறம் கேமரன் கிரீன். எதிர்பார்க்கல சடனா வந்து டக்குன்னு விக்கெட் போகும், மொமெண்டம் கண்ணா பின்னான்னு வந்து அப்படியே வந்து புல் பண்ணிட்டாங்க CS.
Faf, Patidar immediately and next ball Maxwell. Chahar took Maxwell.
Right, நான் சொல்றது முஸ்தபிசரோட. ஏன்னா முஸ்தபிசரோட வந்து அந்த ஒரு ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்தான்ல, அது வந்து
ஓ ஓ
Correct, yeah.
ஆமா ஆமா.
Also, to play a little bit of devil's advocate, எனக்கு வந்து ஃபிஸ் எடுத்துட்டு வந்தது I felt like it was almost purely Gaikwad's move more than bringing in MS captaincy or அவரோட அட்வைஸ் அந்த மாதிரி எடுத்துட்டு போறதை விட I felt like MS would have tried to stick on with his current combination while Gaikwad came in and said, "You know what, I will bring in Fizz," because that is what I felt at least. I mean, MS could have won the game in a different way probably, but this felt like a little, I didn't feel like Dhoni was hand holding him too much in the game. அப்பப்போ போய் கேட்டுட்டு இருந்தான் ஏதோ அட்வைஸ், பட் ஓரளவுக்கு நல்ல மூவ்ஸ் பண்ண வரதா இருந்தது. மேபி டீம் செலெக்ஷன் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜிலேயே Dhoni will win like 70% of the game, which is what CSK does usually. And that I think has helped him. He's inheriting a team that's already really strong. எல்லாருமே பாத்தீங்கன்னா ப்ரிவியூஸ்ல CSK and MI are the top two team சொல்லிட்டு இருக்காங்க. So inheriting a strong team is one good thing for Gaikwad. But on the field எனக்கு என்னமோ unless there is something really critical, he seems to be doing the work. So at least அந்த ஒரு மேட்ச்ல I felt like it was good positive for us.
Right. நான் இன்ஃபேக்ட் நான் ஸ்டேடியம் போயிருந்தேன் மேட்ச்சுக்கு, சென்னைக்கு எதர்ச்சியா போயிருந்தேன், மேட்சுக்கும் போயிருந்தேன். ஸோ எனக்கு என்னன்னா 2015ல ஞாபகம் இருந்தா தோனி வந்து முஸ்தபிசுர் ரஹ்மானை போய் முட்டுவான் வந்து வேணும்ட்டு, டே ஏன்னா ரோஹித்தோட சண்டை போட்டியாடா நீ அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து ரெண்டு பேரும் ஒரே டீம்ல இருக்காங்க வந்து. So
Actually, I think he ran into Dhoni first, or the other person who was Dhoni.
எப்பா நான் Dhoni தப்புன்னுலாம் சொல்லலை, நான் சொல்றேன் அந்த ஒரு ஃபேமஸ் இது ஆச்சு.
இல்ல இல்ல இல்ல,
ஐபிஎல் வந்து எப்படியுமே வந்து ரெண்டு பேர் ஏதாவது ஒரு மோதல் போட்டா வந்து அவங்க சேர்த்து வச்சிரும். இப்போ நீதா அம்பானியே பாக்குறோம் வந்து
ஹர்பஜன் சைமன்ஸே சேர்ந்து ஒரு டீம்ல ஆடும்போது இவங்க ஆட மாட்டாங்க.
Correct.
Kumble Ponting, அதுக்கப்புறம் குருணால் பாண்டியாவும் தீபக் ஹூடா. ஸோ ஐபிஎல் வந்து என்ன சொல்றது, என்னதான் வந்து நீங்க வந்து அதான் கேங் வாரா இருந்தா கூட அது வந்து அப்படியே சேர்த்து அப்படியே ஃப்ரெண்ட்ஸா இது பண்ணிடும்.
யூனிஃபைங் ஃபேக்டர்.
ஸோ அது எனிவே அந்த ஒரு ஃபேஸ் வேர் இந்த விக்கெட்ஸ் நம்ம வந்து எடுத்தோம். பட் இது ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு எனக்கு வந்து அடுத்த கேள்வி என்னன்னா, csk வந்து நாலஞ்சு போலர்ஸ் அவங்களுக்கு வந்து பக்காவா இருக்காங்க. இப்போ ஜடேஜாவும் நேற்றுக்கு முஸ்தபிசுரும் 7 ஓவர்ல 34 ரன் தான் கொடுத்தாங்க. கம்ப்ளீட்டா வந்து ரன் ஃப்ளோயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க வந்து. பட் அதுக்கப்புறம் இப்போ டிகேவா இருக்கட்டும், இந்த அனுஜ் ராவத்தா இருக்கட்டும், அனுஜ் ராவத் அவனுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அவன் வந்து அடிச்சான். பட் இங்கே தான் வந்து எனக்கு தெரிஞ்சு csk வந்து கொஞ்சம் ஈஸி ரன்ஸ் கொடுக்குறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் வருது. ஏன்னா இப்போ பயமா இருக்கு, இந்த துஷார் தேஷ்பாண்டே இவெல்லாம் வந்து போலிங் போட்டான் அடிக்க போறான்டா அப்படின்னு தெரியறது வந்து. நமக்கு என்ன இப்ப துஷார் தேஷ்பாண்டே இல்லைன்னா வேற யாரு அப்படின்னு யோசிச்சா ஷார்துல் தாக்கூர், Lord Shardul Thakur.
Lord.
அவன் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான், மகாராஷ்டிராலேருந்து வராங்க, விக்கெட் எப்படியோ எடுத்துடுறானுங்க. ஆனா வந்து அந்த பால் எப்படி அடிக்காம இருக்காங்க அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ அங்கதான் எனக்கு தெரிஞ்சு csk வந்து கொஞ்சம் they lost the plot கடைசி
ரெண்டு பேரும் அந்த ப்ளூ லைன் ஒயிடு தான் அவங்க ஸ்பெஷாலிட்டி.
ப்ளூ. அதான் நீ சொல்றது ட்ராம் லைன் இதுதானே சொல்ற, கரெக்டா அந்த அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் போடுறது.
அது ஒரு டேலண்ட் பா. நான் டிராம் லைன் லாஸ்ட் ஒரு செமையா போட்டான் நம்மாலே. அவன் டிகே எவ்வளவோ ட்ரை பண்ணான், ஒண்ணும் முடியல பால.
அது இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப கிளியரா கேட்டது. ஏன்னா ஸ்டேடியம்லலாம் போனா நமக்கு வந்து ஒரு அம்பையர் பேசுறதுலாம் வந்து அவ்வளவு கிளியரா கேட்காது வந்து மைக்ல. சேப்பாக்ல எனக்கு தெரிஞ்சு நான் நேத்திக்கு பார்த்ததுல most clear audio system anywhere in the country. So umpire சொன்னது கேட்டது, மாதிரி DK move to the left, அதனால நான் வைடு தரல அப்படின்னு சொல்லி தேர்ட் அம்பையர் ரெஃபர் பண்ணாங்க போல் இருக்கு அந்த டெசிஷன். ஸோ அது வந்து So அந்த விதத்துல எனக்கு தெரிஞ்ச csk வோட டெத் போலிங் தான் இன்னும் 2023லேருந்து ஃபிக்ஸ் பண்ணாத ஒரு ப்ராப்ளமோ அப்படின்னு தோணுது.
Yeah, correct.
ஆனா ஒரு போட்டோ பார்த்தேன், மஹீஷா பத்ரானா வந்து சென்னைக்கு வந்துட்டு இருக்காரு ஸ்ரீலங்காலேருந்து அப்படின்னு போடுறாங்க. ஸோ மஹீஷா பத்ரானா வந்தா அவர் யார் ரீப்ளேஸ் பண்ணுவார்? முக்கால்வாசி முஸ்தபிசுர் ரஹ்மானை தான் ரீப்ளேஸ் பண்ணணும்.
Correct.
So So அது வந்து ஒரு என்ன சொல்றது, that's definitely a problem to think about.
Correct.
ஏன்னா பதிரானா இருந்தா கூட ரன்ஸ் கொடுக்குறாரு வந்து, but you still need an Indian pacer to bowl your death along with Pathirana. அதுதான் யார், ஷார்துல் தாக்கூரா, துஷார் தேஷ்பாண்டேவா? எனக்கு தெரிஞ்சு துஷார் தேஷ்பாண்டே வந்து போன வருஷம் டெத்ல I think almost second highest wicket taker in death and very close to the I think இந்த கேப் இல்லை, இந்த விக்கெட்ஸ் எடுக்கிறது என்ன கேப் அது, ஆரஞ்சு கேப்பா பர்பிள் கேப்பா? அது
Purple cap, purple cap,
Purple cap.
purple cap.
purple cap.
So அந்த மாதிரி இருக்கச்சு அவனை விடுவாங்களான்னு தெரியல. பட் நேத்திக்கு இன்ஃபேக்ட் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், பாடுறா இந்த ஓவர் அடிக்க போறான் பாருன்னு, 3 சிக்ஸ் போச்சு. அது என்னமோ அவன் போலிங் போடுறத பார்த்ததும் டெத்தில் போலிங் போடுறான்னா கண்டிப்பா அடி வாங்க போறான்னு தெரியுது வந்து. பட் csk க்கு அது ஒரு பிரச்சனை டெத்தில். வேற தான் போலிங் பிரச்சனை உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதா வந்து ஃபிக்ஸ் பண்ற மாதிரியே?
One, sorry, regarding Pathirana, actually, I've always felt csk lacked a 140 plus bowler.
எனக்கு கோ பாலாஜி சொல்லுங்க.
So if you traditionally பார்த்தா initially like first three seasons there was no 140 plus bowler. Then ஒரு அந்த ஹாலண்ட்லேருந்து ஒருத்தர் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா கூட ஆடினாரு, Dirk Nannes. He was the first 140 plus bowler, left arm bowler also. அதுக்கப்புறம் வந்து Bollinger was not exactly 140 plus bowler, but he was like on the quicker side. So and Mark Wood, one season he came and he got pissed off that he did not play and he left mid season. So I've always felt as that missing piece was a 140 plus bowler. So with Pathirana, and especially after the retirement of Bravo, Pathirana fit right into the bill. So his Yorkers are also good. And he last year, if you remember, he touched 150 sometimes. And consistently he was bowling 140 plus.
Right, அது
So Pathirana, when he comes back, I think he'll be like a real asset actually, if you ask me.
right. But நேத்தி மேட்ச்ல any other fixable?
So and but the thing is, I want Fizz and Pathirana to be there. So that is a kind of a problem there because with Conway not available and having paid 14 crores for Mitchell, Daryl Mitchell definitely has to play. Right?
Right.
There's no other go.
இல்ல நீங்க அஞ்சு பேர் வச்சு கூட ஆடலாம்.
So Daryl Fizz and
இப்போ மும்பை இந்தியன்ஸ் அந்த மாதிரி பண்ணாங்க ஒரு வாட்டி, எங்களுக்கு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை injury அப்படின்னு சொல்லி டேய் 5 பேர் ஆட வச்சு
was that was like a extraordinary situation that won't happen every time.
டேய் எக்ஸ்ட்ராடினரின்னு சொல்ற, கடைசியில் சூரியகுமார் யாதவ் வந்து அவங்க வந்து இன்ஜுரின்னு சொல்லிட்டு அவன் வேற ஏதோ மேட்ச் ஆடிட்டு இருந்தான் வந்து.
That's fine. That happens in Champions Trophy. That's all. But five players for one team, it won't happen.
டேய் தெரியும்டா, நான் கலாய்ச்சிட்டு இருந்தேன்டா, புரிஞ்சுக்கணும்.
So
சரி, அது கரெக்ட் தான். 140 பிளஸ் bowler நமக்கு இல்லைன்றது ஒரு problem except for Pathirana. But Pathirana comes back, we will lose Fizz. And to be honest, Fizz போன மேட்ச் பண்ணதை பத்திரானாவால பண்ணிருக்க முடியாது. ஏன்னா அந்த போலிங், அந்த கட்டர் போடுறது, அந்த லைன்ல அப்படி மெயின்டைன் பண்ணி இது கொஞ்சம் லைட்டா ட்ரிக் பண்ணி தூக்குறதெல்லாம் வந்து it is not something that Pathirana is really known for. So it is, you have to take look at a trade off between someone who bowls those cutters and takes wickets up front also versus someone like Pathirana who can come in at the death. So அது அந்த ட்ரேட் ஆஃப் கொஞ்சம் டிஃபிகல்ட் தான் நமக்கு, கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயம். One other thing I thought was Simarjeet Singh, நம்மால் ஒருத்தர் இருக்காரு, he's on the bench, who I think is actually a better bowler than Deshpande in my opinion. அவரை வந்து whether he will come back into the team, and even Hangargekar 2 வருஷமா ரெடி இல்லை ரெடி இல்லைன்னு சொல்றாங்க. ஒருவேளை ரெடி ஆயிருந்தா மேபி இந்த வருஷம் அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எனக்கு வந்து actually bowling seems like a bigger concern. ஏன்னா போன மேட்ச் தீபக் சஹாரும் செம்ம அடி வாங்கினான். Theekshana also went for 4 overs 36 or something. And then Deshpande, we already know the case. So it looks like bowling is a concern outside of Jadeja and Fizz. And Theekshana, I'm sure will come back. But Deepak Chahar has not been the old Deepak Chahar of his prime. அது வந்து கொஞ்சம் கிளியராகவே லாஸ்ட் ரெண்டு சீசன்ல தெரியுது. And he's also coming back from injury constantly. So there is a little bit of concern there, both with the new ball and the death for me.
Right. Deepak சாரும் இப்போ தோனி மாதிரி ஃபுல் டைம் csk பிளேயர் ஆயிட்டாரு. அவர் வந்து ஐபிஎல் மட்டும் தான் ஆடுவார், வேற எதுவும் ஆட மாட்டாரு. பட் தெரியல, அந்த 2018ல வந்த ஸ்விங் அந்த மாதிரிலாம் எதுவும் நேத்திக்கு ரொம்பவே ஆன் ஆஃபர் இருந்த மாதிரி தெரியல தீபக் சஹருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு நான் ஆக்சுவலி டேரில் மிச்சல் தேவையா சில டைம் கூட நான் யோசிக்கிறேன். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு போலிங் போடலை. அண்ட் நமக்கு இருக்கிற பேட்டிங் டெப்த்ல நீ டேரில் மிச்சலை வெளில எடுத்துட்டு கூட you can have two vital cogs. இப்போ லெஃப்ட் ஆர்ம் கட்டர்ஸ் போடுறதுக்கு சேப்பாக்ல இந்த மாதிரி போலர், அவன் பேர் என்னையா, முஸ்தபிசுர் ரஹ்மான். பிளஸ் உனக்கு 140 இதுல உனக்கு யார்க்கர் நெயில் பண்ணனா, ஏன்னா போலிங் ஒன்ஸ் நெயில் பண்ணிட்டேன்னா அது வந்து ஒரு அசெட், அது நிறைய டீம்கிட்ட கிடையாது. போலிங் நல்லா நெயில் பண்ணிட்டேன்னா that's where you win matches. And பேட்டிங்ல உனக்கு டெப்த் இருக்கு. நீ உனக்கு இதுக்கப்புறம் சமீர் ரிஸ்வி இருக்கான், அதுக்கப்புறம் தோனி இருக்கான், அதுக்கப்புறம் your tail Shardul, Tushar Deshpande. இப்பதான் ரஞ்சில செஞ்சுரி அடிச்சுட்டு வரானுங்க ரெண்டு பேரும்.
Shardul. Ranji stars.
so Batting உனக்கு இருக்கு. பழைய ஷார்துல் கிடையாது. எல்லா பாலையும் அப்படியே மிஸ் பண்ணி இந்த எல்பிடபிள்யூ எல்லாம் அவுட் ஆகுது. 2019ல ஆன மாதிரி இந்த rcb ஒரு ரன்ல தோப்போம், பிளஸ் மும்பை ஃபைனல்ல ஒரு ரன்ல தோப்போம், ரெண்டுலையும் ஷார்துல் தாக்கூர் இருப்பான் வந்து. அந்த ஒரு இது கிடையாது. ஷார்துல் தாக்கூர் வேற ஆள் ஆயிட்டான் அந்த கேபா மேட்சுக்கு அப்புறம். ஸோ யா, எனக்கு தெரிஞ்சு போலிங் இஸ்
ஆனா என்ன மிச்சல் வந்து, Mitchell has a, I would say what, அந்த கிளச் பிளேயர் ஜீன்ஸ் இருக்கு அவங்க கிட்ட. ஆனா அந்த விஷயத்தாலே I don't think he will get remove from CSK. சிஎஸ்கேல வந்து கரெக்டா வந்து ஒரு உட்கார்ற ஆள், வாட்சன் மாதிரி கடைசி மேட்ச்ல ஃபைனல்ஸ்ல வந்து 100 அடிக்கக்கூடிய ஆள் அவரு.
ரைட்.
அதனால I don't see him going out of the team because அந்த கிளச் பிளேயர், ஸ்பின் நல்லா ஆடக்கூடியது, has no visible weakness in his batting. அந்த மாதிரி ஒரு பிளேயரை தூக்குவாங்கன்னு கண்டிப்பா கொஞ்சம் கூட தோணல எனக்கு.
Right.
Having paid 14 crores, it doesn't make sense to bench a player who has
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாம் கிருஷ்ணப்பா கௌதம சும்மா உட்கார வச்சோம் 50 கோடி கொடுத்துட்டு, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை நமக்கு.
9.25 crores. அவர் வந்ததுக்கு தேர்ட் மேன் 12th மேனை இறக்கி விட்டது, ஒரு ஹெட்மயர் கேட்ச் விட்டு we lost that game.
அதான் சொல்றேன்.
அட போங்கடா, 16 கோடி கொடுத்து பென் ஸ்டோக்ஸ் வச்சோம் நாங்க சும்மா டென்த் இல்ல.
பென் ஸ்டோக்ஸ் இல்லாம ஜெயிச்சாச்சு போன வருஷம், அப்புறம் என்ன? அதெல்லாம் ப்ராப்ளம் இல்ல. But I think Mitchell is a very CSK player in his genes தோணுது எனக்கு.
Right.
So he seems like someone who will stay with the team.
It's more like New Zealand Super Kings.
Chennai Super Kiwis, CSK, Chennai Super Kiwis. In fact Daryl Mitchell ஞாபகம் இருக்கு. நான் அவர் வேர்ல்ட் கப்ல ஆடின ரெண்டு மேட்சுக்கு போனேன். நம்மளோட செஞ்சுரி அடிச்சாரு. அது ஒன்று தரம்சாலால, ஒன்று வான்கடேல. ஐயோ அடிச்சு முடிச்சிட போறானேன்னு பயமா இருந்தது. இன்ஃபேக்ட் செமிஃபைனல் ஆடுறச்சு. பட் எஸ், டேரில் மிச்சல் வந்து ஒரு நல்ல பிளேயர். பட் நேத்திக்கு I think ஒரு 38 ஆஃப் 27 அந்த மாதிரி ஏதோ அடிச்சா நினைக்கிறேன் இல்லை Daryl Mitchell almost little above run ball மாதிரி ஆடின மாதிரி இருந்தது எனக்கு.
ஆமா, டீசென்ட் நாக். அண்ட் அதான், so basically if you look at, I mean, நம்ம எல்லாருமே சொல்றது தான், but I also read Harsha Bhogle's tweet that day specifically about CSK's batting. Basically அவர் தான் அந்த csk ஓட approach is basically how T20 should be பிளேடுன்ற point also he was making, which I think is very very true. எல்லாரும் வந்து ஒரு 30, 30 ஆஃப் 20 அடிச்சுட்டு போயிட்டே இருந்தாலே போதும். And that is what CSK is doing right now, and that is the right way also. That is, there is no problem with someone getting out on 38 of 30 or something like that. That is really how you should play this game.
Right. And எனக்கு தெரிஞ்சு இந்த பேட்டிங் அப்ரோச் வந்து எல்லார்ட்டையும் இருக்கு. எல்லாருமே சிக்ஸ் ஹிட்டர்ஸ் csk ல வந்து.
Exactly.
இப்போ rcb ல ஒரு ஸ்டாட் பார்த்தேன் நம்ம rcb பாட்காஸ்ட்ல இப்போ வந்து நேற்று ஈவினிங் ரெக்கார்ட் பண்ணியிருந்தல, 2023 சீசன்ல 67 சிக்ஸ் வந்து வெறும் ஃபாஃப் அண்ட் மேக்ஸ்வெல் அடிச்சாங்க. அதை தவிர்த்து 35 சிக்ஸ் தான் மொத்தமாக டீம்ல வந்தது. All of the other nine people put together. Virat Kohli 15 six அதுல. ஸோ இதுல என்னன்னா சிக்ஸ் ஹிட்டர்ஸ்னு பார்த்தா rcb ல பின்ன பாவம் ரெண்டே ரெண்டு பேர் தான். csk ல அப்படி கிடையாது. இதுக்கு ரஹானே என்ன ஷாட் அடிச்சான் அந்த யஷ் தயால் வந்தோடனே.
அந்த shot, the shot of an emperor, நம்ம கோலி அடிச்ச மாதிரி ஷாட் ஃப்ரண்ட் ஃபுட்ல வந்து அடிச்சு தூக்கிறான் அந்த பால.
I immediately recall the Kohli six தான், அந்த Haris Rauf six.
Exactly.
That was something out of the blue actually. Of course we know Rahane plays like a different person in CSK, but that six was something which really shocked me actually.
அந்த சிக்ஸ் பார்த்தோன்னே 14 கேம்ஸ் ரஹானே கன்ஃபார்ம்னு தெரிஞ்சிச்சு எனக்கு.
இப்போ ரீசெண்டா பஸ் அது ரெண்டாவது யாரோ அஸ்வின் சொல்லியிருந்தான் ரீசெண்டா வந்து like CSK goes for touch players சொல்லி, பிளேயர்ஸ் வந்து ஒரு very good at timing the ball. So அதனால தான் ஒரு ருத்துராஜ் கைக்வாட் எல்லாம் பிக் பண்றாங்க வந்து where the basics are strong, saying that எனக்கு தெரியும் உனக்கு இவ்வளோ கேம்ஸ் கொடுத்தா நீ ஆடுவேன்னு சொல்லி. ஸோ அந்த விதத்தில் எனக்கு தெரிஞ்சு எல்லாம் செட்டாக இருக்கு. பட் ரச்சின் ரவீந்திரா கான்வேக்காக டெம்பரரியாக வந்தார் வந்து. ஏன்னா கான்வே மே வரைக்கும் இந்த ஃபிங்கர் இன்ஜுரி வரைக்கும் அவுட் அவர், ராதர் டில் ஏப்ரல் மேல தான் வரப்போறாருன்னு கேள்விப்பட்டேன். பட் அந்த இதுல வந்த முதல் மேட்ச்லேயே 37 ஆஃப் 15 பால்ஸ் அவர் வந்து rcb அப்படி டால் ஸ்டார் போட்டு. ஏன்னா rcb வந்து இதுக்கு மேலே அந்த பவர் பிளேலேயே அந்த கேம் ஆல்மோஸ்ட் போயிடுது. அதுக்கப்புறம் they came back இந்த மிடில் ஓவர்ஸ். பட் எனக்கு தெரிஞ்சு பேட்டிங்ல everything is looking good. இன்னும் கூட batting depth can be tested. எனக்கு தெரிஞ்ச டெப்த் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச பாசிட்டிவ்ஸ் வந்து CSK's batting template is working as expected. Bowling மட்டும்தான் இந்த கொஸ்டின். இப்போ ஃபாரின் பிளேயர் கொண்டா இது வந்து நான் வந்து யாரை ட்ராப் பண்றதுங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நமக்கு கண்டிப்பா ஆஸ் அ ஸ்பின்னர் தீக்ஷனா வேணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் ஸ்பின்னர் வந்து இந்தியன் ஸ்பின்னர் csk ல ஹூஸ் வெயிட்டிங் இந்த விங்ஸ் யாருன்னு தெரியல எனக்கு.
பிரசாந்த் Chopra இருக்காரு, பட் அவர் இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காருன்னு தெரியல எனக்கு.
சோலங்கி இருக்கான், but I don't think he's
அதே தான் வெயிட்டிங் இந்த விங்ஸ். நான் சொல்றது வந்து like they're not somebody who's Indian. இப்போ பெங்களூர்லயாவது கரண் சர்மான்னு சொல்லிக்கலாம், இந்தியாவுக்கு ஆடி இருக்கா.
correct.
இப்போ பிரசாந்த் சோலங்கியா இருக்கட்டும், ஹங்கர்கேக்கர் அவர் ஃபாஸ்ட் பவுலர், அவங்களுக்கு அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி சோஃபார் கிடைச்சது கிடையாது. ஹங்கர்கேக்கர் இன்ஃபேக்ட் போன வருஷம் 3 விக்கெட் எடுத்தான்ல அந்த முதல் மேட்ச்ல ஜிடியோட சீசன் ஓப்பனர்ல.
I think போன சீசனுக்கு முன்னாடி சீசன் தான் ஆடினா நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் இனிஷியல் மேட்சஸ் விளையாடினாரு, but I think he bowled one or two no balls.
Okay
அதுல பயங்கரமா கடுப்பாயி அதுக்கப்புறம் சான்ஸே தரலன்னு நினைக்கிறேன்.
ரைட். ஸோ அது மட்டும் தான் பிரச்சனை எனக்கு தெரிஞ்ச csk க்கு. அதர்வைஸ் எல்லாமே வந்து கோயிங் அக்கார்டிங் டு பிளான். அடுத்த மேட்ச் csk க்கு வந்து குஜராத் டைட்டன்ஸ். போன வருஷம் இருந்த குஜராத் டைட்டன்ஸ் இல்லை, பட் ஆனாலும் இப்போ குஜராத் டைட்டன்ஸே வந்து ஒரு தமிழ் டைட்டன்ஸ் மாதிரி. ஏன்னா அதுல நிறைய நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் இருக்காங்க. வந்து சாய் சுதர்ஷன் இருக்கான், அதுக்கப்புறம் நம்ம விஜய் சங்கர், வேற யார், சாய் கிஷோர், இன்னும் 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 இன்னும்
மெயினா டாப் 3 அவங்க தான் நினைக்கிறேன்.
சஞ்சய் யாதவ்னு அந்த டிஎன்பிஎல்ல நல்ல விளையாடின player. I think he last year he was there.
அவனு Gujarat.
இப்போ கரண்ட்லி இருக்காரான்னு தெரியல ஜிடில.
ரைட். ஸோ அடுத்த மேட்ச். ஸோ அந்த மேட்சுக்கு வந்து நீங்க யாரும் போறீங்களா சென்னையில? யாரும் போகல. ஓகே. ஸோ அந்த மேட்ச் தான் அடுத்த எதிர்பார்ப்பு.
Mostly no.
ஸோ அந்த மேட்சுக்கு மக்களே கண்டிப்பா எங்களோட ப்ரீவியூ பாருங்க. ப்ரீவியூ வந்து match is on Tuesday. So எங்களோட ப்ரீவியூ வந்து மண்டே வந்து இந்த யூடியூப் சேனல்ல போகும். பட் அதுவரை I hope you had a good time listening to our first edition of the whistle போடு மச்சான் CSK fan podcast. Thanks everyone, and here is all of us signing off.
Bye everyone.
Chennai Super கிங்ஸ்க்கு whistle போடு.